தாத்தா, இந்த மாங்காய் மரமா?
ஆ? இது மாங்காய் மரம் இல்லப்பா, இது பப்பாளி.
பப்பாளி மரமா?
பப்பாளி மரம் பார்த்தது இல்லையா நீங்க?
இல்ல தாத்தா.
இல்லையே.
இந்த மரத்துக்கும் ரொம்ப சிறப்பு உண்டு.
ம் ம்
இந்த மரம் எங்க வேணாலும் முளைக்கும்.
ம்
சாதாரண குப்பை கிடங்குலையும் முளைக்கும். காக்கா சாப்பிட்டுட்டு எச்சம் போடும் இல்லையா, அந்த எச்சத்துல இருந்து கூட இந்த மரம் முளைச்சிரும்.
நம்ம சாப்பிட்டு துப்புனா கூட வருமா?
ஆ, அதுவும் முளைக்கும். அந்த விதை நல்ல விதையா இருந்தா. குப்பை மேட்டுல இருக்கக்கூடிய உரத்தையே அதை எடுத்துக்கும். இதுக்கு தனியா நாம உரம் போடணும்னு அவசியம் இல்லை.
ஓ
சரி, வேற என்னென்ன இருக்கு இதை பத்தி?
இப்போ இந்த காய் இருக்கு இல்லையா, இந்த பப்பாளி காய், இத சமைச்சு சாப்பிடலாம்.
ம்
அது உடம்புக்கு அவ்வளவு நல்லது, மருத்துவ குணம் உள்ளது.
ஓ ஓகே ஓகே.
பழத்தையும் சாப்பிடலாம். அது நல்ல இனிப்பா டேஸ்டா இருக்கும்.
ம்
அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த பப்பாளி.
ம்
ஆ, அத வரேன். பசங்களா, நீங்க இங்கே இருங்க, அதோ வந்துடுறேன்.
அக்கா, தக்காளி இதுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு பாரேன்.
அது தக்காளி இல்லடா, பப்பாளி. வா போலாம். டேய், நம்ம தாத்தாக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும்டா.
நமக்கு என்ன தெரியும்?
அதான் யோசிக்கிறேன், இரு. ஏய், பேசாம ஏதாச்சும் சமைச்சு தரலாமா?
ஐயோ, அதெல்லாம் எப்படி நம்ம பண்ணுறது?
அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு.
சரி, அதுக்கெல்லாம் என்ன சமைக்கிறது?
பிரியாணி பண்ணலாமா?
ஏய் சூப்பர்.
ம்,
நம்ம மாமாவை ரெக்கார்ட் பண்ண சொல்லலாமா?
சூப்பர் ஐடியாடா. சரி வா போலாம்.
பிரியாணிக்கு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். மசாலா பொருட்கள்
வெங்காயமும் பச்சை மிளகாவையும் நல்லா போட்டு வதக்கிட்டு இருக்கேன்.
நல்லா கலக்கணும்.
கலரை விடுறோம் விடுறோம்.
என்ன பண்ற அழியா?
டேய், பேஸ்ட் போட்டுட்டு இருக்கேன்.
என்னது வேஸ்டா?
டேய், அந்த பல்ல வளர்க்குற பேஸ்ட் இல்லடா, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது போட்டால் இன்னும் பிரியாணி இன்னும் நல்லா டேஸ்டியாக வரும். இன்னைக்கு நான் செய்கிற பிரியாணி தான்டா உனக்கு. ம்,
மணமணக்கும் பிரியாணி மசாலா
சிக்கன். இப்போ இதை நல்லா கலர போகிறோம்.
நல்லா கலருங்கக்கா.
அந்த ஃப்ளேவர் வந்துட்டு அந்த சிக்கன் அதை அப்படியே எடுக்கணும். ஊற வச்ச சீரக சம்பா அரிசி போட்டாச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை நல்லா தம் போட்டா சுட சுட பிரியாணி ரெடி.
டேய் பார்த்து நடந்து வாடா, புதினா பிக்கணும்.
மா,
ம்
இங்க இருக்கிற காய்கறிலாம் ஒரு கேள்வி தூக்கவே முடியாதுமா.
ம் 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 எந்த பைடா? பிளாஸ்டிக் பையா?
இல்லைம்மா, தொப்பை.
டேய் எல்லை மீறி போறீங்கடா, போ.
அகிலே, அம்மா கூப்பிட்றாங்க வா.
கொஞ்சம் இரு.
ம்,
ம், நான் ஜல்லிக்கட்டை அடக்க போகிறேன்.
என்னடா பண்ற? என்னடா சொல்ற?
கொஞ்சம் அங்கே பார்.
ம் ஐயோ, வேஸ்ட் இறக்கு இறக்குடா, மரியாதையா வந்துரு.
ம்
ஏ அங்கே பாரு மாடு வருது.
ஐயோ மாடா.
ம் பைத்தியம்.